தமிழக வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு 2 முறை குண்டர் சட்டத்தில் என்னை பவள விழா கொண்டாடும் ஒரு கட்சி அடைத்திருக்கிறது என்பது உள்ளபடியே வெட்கக்கேடு. நான் நடத்தி வந்த சவுக்கு மீடியா 8 மாத காலத்துக்குள் திராவிட மாடல் அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதன் காரணமாகவே என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டது. அவதூறாக காவல்துறையினரை பற்றி பேசியதாக 17 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. தமிழகம் முழுக்க நான் போலீஸ் வாகனத்தில் அலைக்கழிக்கப்பட்டேன். கோவை சிறையிலேயே எனது வலதுகரம் உடைத்து 3 இடங்களில் கை எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஒவ்வொரு முறை காவல்துறை என்னை கஸ்டடி எடுக்கும் போதும் வெளியே வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதை நிபந்தனையாக கூறினார்கள். இந்த நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உடனடியாக உங்களை விடுவிப்போம், அதை மீறினால் நாங்கள் ஒரு வருடத்திற்கு உங்களை வெளியே வரவிட மாட்டோம் என்று கடுமையான நெருக்கடி கொடுத்தார்கள். நான் உண்மைகளை பேசுவதற்கு என்றுமே அஞ்சப்போவதில்லை என்று நான் அத்தனை பேரிடமும் பதில் கூறியதன் காரணமாகத்தான் விடியற்காலை 3 மணிக்கு என்னை சென்னை புழல் சிறையிலிருந்து அவசர அவசரமாக எடுத்து வந்து மதுரை சிறையில் அடைத்து என்னை 2வது முறையாக குண்டர் சட்டத்தில் கைது செய்தார்கள். தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து பழகியவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து வளர்ந்தவர் அல்ல. தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள். பணியில் இருக்கும் அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலத்தான் திமுகவின் தலைவராகி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் ஆகியிருக்கிறார். உண்மைகளை சவுக்கு மீடியா ஏறக்குறைய 8 மாத காலமாக தொடர்ந்து எடுத்து கூறியதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன, சவுக்கு மீடியா ஆஃபீஸ் சீல் வைக்கப்பட்டுள்ளது, எனது வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது, எனது தந்தை எனது தாயாரின் பென்ஷன் கணக்கு உட்பட 6-7 கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. நாட்டில் இன்று நடக்கும் உண்மைகள் எந்த வகையிலும் வெளியே வந்துவிடக் கூடாது என்பதில் தமிழக முதல்வர் மற்றும் அவரது மகன் திரு உதயநிதி ஆகியோர் மிக கவனமாக இருக்கின்றனர்.
மீடியா தொடருமா?
நிச்சயமாக தொடரும், நிச்சயமாக தொடரும். ஒரு 2-3 மாத காலமாகும். நான் சொன்னது மாதிரி வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன, ஆஃபீஸ்லேருந்து கேமராக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன, கம்ப்யூட்டர் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 25 பேர் பணியாற்றி கொண்டிருந்த இடத்தில் அவர்கள் வேலை இழந்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு வேறு எந்த இடத்துலையும் வேலை இல்லை. ஒரு 2-3 மாத காலமாகும். அதற்கு பிறகு நிச்சயமாக சவுக்கு மீடியா தொடரும் என்பதில் அதுதான் என்னோட வேலை.
முறைகேடுகளை வெளியில கொண்டு வருவீங்களா?
15 வருஷமாக அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன். தொடர்ந்து அதை செய்வேன் நான்.
இல்ல, பழைய வீரியம் இருக்குமா? சவுக்கு மீடியா தொடரும், ஆனா பழைய வீரியம் இருக்குமா?
நீங்கள் உங்களோட கேள்விக்கு என்ன பின்னணின்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். 5 மாதம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, இதே வீரியத்தோடு நீங்கள் செயல்படுவீங்களான்றதான் உங்கள் கேள்வியோட பொருள். இதே வீரியத்தோடு நிச்சயம் செயல்படுவேன். தமிழக மக்களுக்கு உண்மைகளை எடுத்து கூறுவதில் ஒரு நாளும் சவுக்கு மீடியா தயங்காது. இதெல்லாம் தொடங்குறதுக்கு கொஞ்சம் அவகாசம் ஆகும். அதுக்கு பிறகு உங்களை விரிவாக சந்தித்து நிறைய பேசுகிறேன்.
சிறையில எதுவும் உங்களுக்கு துன்புறுத்தல் எதுவும்
கோவை சிறையில் எனக்கு வந்து என்னோட கை உடைக்கப்பட்டது. மற்ற சிறைகள்லாம் என்னை கைதி போல தான் நடத்துனாங்க, வேற ஒன்றும் கொடுமை இல்லை.
பத்திரிகை இருக்குதா இப்போ தமிழகத்தில்?
தமிழகத்தில் பத்திரிகை சுதந்திரம் என்பது துளியும் இல்லை. தமிழக முதல்வராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் தன்னை பத்திரிகையாளர் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதில் மிகவும் பெருமைப்பட்டவர். கடைசி வரை தன்னை பத்திரிகையாளர் என்று அவர் அழைத்துக் கொண்டவர். சிறு வயதிலேயே சிறுவனாக இருந்த பொழுதே கையெழுத்து பத்திரிகை நடத்தியவர். தலையில் சுமந்து கொண்டு முரசொலியை விற்றவர். கலைஞரின் மகன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகை சுதந்திரத்தை குரல் வலையை நெரிப்பதில் முன்னணியில் இருக்கிறார்.